IMAX. Um, as Deepak sir said, we've used a lot of new technology or both the technology we've used, and uh, I think it's come out really well. Uh, எனக்கு horror uh, படம், uh, I love to work in it, I love to act in it, and I'm hoping that people see uh, this film and they like it too. Ganesh sir ரொம்ப ரொம்ப thank you sir for believing in the film, uh, for having faith in us and for pushing this film so much. Uh, we've just uh, uh, spoken about the film. Even in Mumbai, we've promoted. So thank you to Ganesh sir for that. Um, the cinematography is brilliant. As he's spoken about it, he's done a great job. Uh, the it's not an easy thing to shoot a film like this on this scale. Um, Jeeva பத்தி எல்லாருக்கும் தெரியும், he's one of the most chilled out, fun people to work with, and I would definitely want to work with you again, Jiva, in the future soon again. Uh, I hope this film does work for all of us. And uh, audience ku kuda, I want to thank them for giving me so much love, especially uh, the Tamil audience. I hope, ஆசைப்படுறேன் that you know I do more, more and more Tamil films in the future. Um, thanks to the media also for constantly being a great support. And I promise you, Jiva, in, uh, in Agathiyaa two, maybe we'll have a song like Achacho <laughs> because he misses that in this film. Uh, that's all. Thank you. Thank you so much.
Thank you. அடுத்ததாக இயக்குனர் ப விஜய்.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். அகத்தியா வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் லிமிடெடினுடைய மதிப்பின் மிகுந்த தயாரிப்பாளர், எங்களுடைய அன்பு சகோதரரான டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர்களுடைய பெருமை மிகுந்த தயாரிப்பாகவும், வைடாங்கிள் மீடியா, வேம் இண்டியா, அனீஷ் அர்ஜுன் தேவ் அவருடைய இணை தயாரிப்புலையும் ஒரு முழு திரைப்படமாக உருவாகி இன்னைக்கு அதனுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான, அதே சமயத்தில் ஒரு ஒரு நெகிழ்ச்சியான நேரமும் கூட என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த திரைப்படம் கதையாக உருவாக ஆரம்பித்த அந்த காலகட்டத்திலிருந்து ஒரு பெரிய தேடல் இருந்துட்டே இருந்துச்சு. முதல்ல இந்த கதையை எப்படி வந்து ஜனரஞ்சகமா சொல்லணும், அப்படி ஜனரஞ்சகமா சொல்லணும்னா இதுக்கு ஒரு பெரிய டெக்னிக்கலான ஒரு தொழில்நுட்ப ரீதியான ஒரு பெரிய சப்போர்ட், ஒரு ஆதரவு தேவைப்பட்டுச்சு. அப்போ கதை எழுதும் போதே இது ஒரு புது வடிவத்துல, இது ஒரு ஹாரர் படமாவும் இருக்கணும், அதே சமயத்துல இது ஹாரர்ல இருந்து கொஞ்சம் மாறுபட்ட ஒரு ஹாரர் ஃபேண்டசியாவும் இந்த திரைப்படத்தை எடுத்துட்டு போகணும், அப்பதான் நம்ம சொல்ல வர்ற கண்டென்ட் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா எல்லாராலையும் ரசிக்க முடியும் அப்படிங்கிறதால இது ஒரு ஹாரர் ஃபேண்டசி திரைப்படமா இதை உருவாக்க ஆரம்பிச்சோம். அப்ப ஆரம்பிச்ச தேடல், அதற்காக பீரியட் போர்ஷன்ல ஒரு ஒரு பெரிய ஒரு காலகட்டத்தை காட்ட வேண்டிய ஒரு கதைக்களமும் ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த கதைக்களத்துக்காக ஏற்பட்ட தேடல் இதெல்லாம் முடிச்சு ஸ்கிரிப்டா எழுதினதுக்கப்புறம் இதை தயாரிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய பொருட்செலவு தேவைப்பட்டது. ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனம் ரொம்ப மனமுவந்து பிசினஸ் எல்லாம் தாண்டி அதை எடை போடாமல் இந்த திரைப்படத்தை கண்டென்ட்டுக்காக செய்ய முன் வந்தா மட்டும்தான் இந்த திரைப்படம் வந்து வெள்ளித்திரைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நிறைய பேர் நாங்க அப்ரோச் பண்ணோம். அப்ப இருந்து என் கூட தீபக் என்னோட கூடவே இருக்காரு, கேமராமேன், இந்த படத்தோட டிஓபி. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய தேடல்கள். அந்த சமயத்துல தான் எனக்கு ஜீவா சாருடைய அறிமுகம் கிடைச்சது. ஸோ அவரோட நான் நிறைய படங்கள், பாடல் எழுதுகிற படங்களாகட்டும் அல்லது வந்து அவருடைய களத்தில் சந்திப்போம்ல ஒரு சின்ன ஒரு ரோல் பண்ணேன், ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ். அப்படி ஆரம்பிச்ச ஒரு நட்பு பயணத்துல ஒரு நாள் அந்த நாட் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு கதை இருக்கு சார் அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னார், சார் ஹாரர் நான் பண்ணிட்டேனே சார் அப்படின்னு. இல்லை சார், இது ஹாரர் படம் கிடையாது, ஹாரருங்கிறது நம்ம ஒரு லேபிளா வச்சிருக்கோம், இதை தாண்டி இதுக்குள்ள ஒரு கண்டென்ட் இருக்கு சார், இதை கண்டென்ட்டை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இதுக்கு நம்ம வந்து ஃபேண்டசி ஹாரரா இதை ட்ரீட் பண்ணுவோம், ஒரு அட்வென்ச்சர் ஹாரரா வேணா இதை நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கும்போது அந்த அட்வென்ச்சர் ஹாரர் அப்படிங்கிற விஷயம் ஜீவா சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி சார் நான் வந்து இதை ட்ரை பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. கண்டிப்பா எங்க அப்பா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண மாட்டாரு அப்படிங்கறத அப்பயே சொல்லிட்டாரு. ஏன்னா அது பெரிய பிரம்மாண்டமான விலை, அதிகமான ஒரு பட்ஜெட்டா இருக்கு அப்படின்னு. ஸோ அப்ப எப்படி பண்ணா பண்ணலாம் அப்படிங்கும்போது அவருக்கு அந்த இடத்துல ஒரு ஏதுவான ஒரு இந்த படத்தை எடுக்கக்கூடிய மனநிலையில் இருப்பார்கள் அப்படின்னு அவர் நம்பி அழைச்சிட்டு போன இடம் தான் வேல்ஸ் பிலிம். அதுல ஐஸ்ரீ கணேசன் சார் அவரோட அவருடைய இல்லத்துல சந்திச்ச நாள் இன்னும் ஞாபகத்துல இருக்கு. ஸோ கதை அவர்கிட்ட சொன்னோம், ஒரு கதை ரொம்ப பிடிச்சிருந்து உடனே எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணாரு. நாங்க கேட்டது, நாங்க கேட்க தயங்கினது, நாங்க இதெல்லாம் கேட்கலாமான்னு யோசிச்சது அப்படின்னு எதையுமே விட்டு வைக்காம அவ்வளவு பேரையும், ராஷிகண்ணா ஒரு பேன் இண்டியன் ஹீரோயின் இன்னைக்கு, ஸோ அவங்கள இந்த படத்துக்கு ஹீரோயினா கொண்டு வரலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்தாரு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான அழுத்தமான கதாபாத்திரம் அர்ஜுன் சார் பண்ணா நல்லா இருக்கும் சார் அப்படிங்கும்போது அர்ஜுன் சாரை பேசி அவரும் இந்த படத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி சில ஃபாரின் ஆர்டிஸ்ட் நடிச்சா அந்த கலர் அப்படியே மெயின்டைன் ஆகும், அப்படியே பிரதிபலிக்கும் அப்படிங்கும்போது அந்த ஃபாரின்லேருந்து அந்த ஆர்டிஸ்டுகள் எல்லாம் ஒரு மட்டில்டான்ற ஒரு ஹீரோயின் வந்தாங்க. அப்புறம் எட்வர்ட் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு ட்ரிபிள் ஆர் படத்துல நடிச்சவர், அவரு உள்ள வந்தாரு. அப்புறம் யோகி பாபு சார் ஒரு comedy portion, Yogi Babu sir, V T V, Kingsley, Radharavi sir அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நட்சத்திரங்கள் அணிவகுப்பே இந்த படத்துல எங்களுக்காக அவர் நடத்தி கொடுத்தாரு. அதே மாதிரி இந்த படத்தை ஒவ்வொரு நாளும் எடுத்துட்டு போகும்போதும் அதுக்கு லைவ்லையும் சரி பீரியட்லையும் சரி நிறைய செட் ஒர்க் தேவைப்பட்டுச்சு. ஸோ அப்போ அரங்க வடிவமைப்புக்கு பெரிய பெரிய பொருட்செலவாச்சு, அதையும் பண்ணி கொடுத்தாரு. ஸோ எல்லாமே இங்க வந்து இது வந்து நான் வந்து ஒரு மேடைக்காக மட்டும் சொல்லலை, அவர்கிட்ட படம் பண்ணின கணேஷ் சார்கிட்ட படம் பண்ண எல்லா டைரக்டர்ஸுமே உண்மையா சொல்ற விஷயம், சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்ம வந்து ஒரு மயில் தோகை கேட்டா ஒரு மயிலை கொண்டு வந்து நிறுத்துவார். அதுதான் அவருடைய ஒரு பெரிய பண்பு. அவர் வந்து அந்த சினிமா மேல வச்சிருக்கிற அந்த பேஷன், அந்த நேசம், அந்த காதல், இதெல்லாம் பார்த்து அவரை நான் ரொம்ப வியந்திருக்கேன். இதை பாராட்டி எனக்கு அடுத்த படம் கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்காக நான் பாராட்டி பேசுறதே இல்லை. படம் நல்லா இருந்தா எல்லாரும் படம் கொடுப்பாங்க, அதனால அது வேற. பட் உண்மையை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இது எல்லா டைரக்டருக்கும் கொடுத்து வச்ச இடம் Vels film international limited. So அந்த நேரத்துல பெருமையோட இந்த படத்துல நான் முழுமையா ஒர்க் பண்ண காரணத்தால, எனக்கு நல்ல அனுபவ ரீதியா தெரிஞ்ச காரணத்தால அதை சொல்றேன். ஸோ அப்படி எங்களுக்கு எல்லா விதமான வசதிகளையும் செஞ்சு கொடுத்தாரு. அதெல்லாம் தாண்டி படத்தை முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட அறு எண்பது அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கு அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நகர்ந்து பார்த்தோம்னா படம் எடிட் பண்ணி பார்த்தா பூரா இடத்துலயும் மேட்டு, கிரீன் மேட்டு, எங்கேயுமே பச்சை பச்சை மேட்டாவே வச்சு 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 முழுக்க எடுத்து வச்சிருக்கோம். ஸோ எப்படிப்பா இதை படமா எடுத்துட்டு வருவீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் காப்பி பார்க்கும்போது கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இதோடைய சிஜி அளவு என்னன்னு யோசிச்சு கனெக்ட் பண்ணி எடிட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தா கிட்டத்தட்ட தொண்ணூறு நிமிஷம் இந்த படத்துல விஎஃப்எக்ஸ் காட்சிகள் தேவைப்பட்டுச்சு. எதுவுமே திணிக்கல. அது செட் எக்ஸ்டென்ஷன் ஆகட்டும், ஒரு கரண்ட் எரேஸ் ஆகட்டும், ரோப் எரேஸ், இப்படி பல காட்சிகள் எடுக்கும்போது நைன்டி மினிட்ஸ் தொண்ணூறு நிமிஷம் விஎஃப்எக்ஸ் காட்சி தேவைப்பட்டது. ஸோ அதுக்கு குறுகிய காலத்துல பண்ணணும், படம் ரிலீஸுக்கு ஒரு வருஷத்துக்குள்ள பண்ணோம், ஒன் அதுக்காக ஒரு வருஷம் டைம் எடுத்தோம். அதுல பதினாலு கம்பெனிகள் இந்த படத்துக்கு விஎஃப்எக்ஸ் காட்சிகளை வடிவமைச்சாங்க. ஸோ அதுல குறிப்பா அந்த கிளைமேக்ஸ் காட்சி வந்து ஒரு ஒரு நல்ல காட்சியா இருக்குமா நம்புறேன். ஆஹ் அது வந்து ஒரு பெரிய பொருட்செலவு அந்த காட்சிக்கு ஆஹ் அவங்க ஏத்துக்கிட்டாங்க. ஒரு முக்கியமான டாக்டர் ஸ்ட்ரேஞ்சர் போன்ற படங்கள் எல்லாம் பண்ண ஒரு வெளிநாட்டு கம்பெனி ஒருத்தவங்க தான் அந்த இறுதி காட்சியில ஒரு அனிமேட்டட் ஒரு சண்டை காட்சி அவங்க பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அது வந்து ஒரு ஒரு நல்ல விஷயமா அந்த படத்துல இருக்கும். ஸோ இப்படி வந்து இந்த படத்துல நாங்கள் கேட்ட அனைத்தையும் செய்து கொடுத்து ஒரு எங்க என்னுடைய குருநாதர் பாக்யராஜ் சார் சொல்லுவார், நான் அவர்கிட்ட வந்து அசிஸ்டண்டா உதவியாளராக இருக்கும்போது சென்னைக்கு வந்த புதுசுல ஒரு டைரக்டர் வந்து ஒரு ஸ்கிரிப்டை எழுதிட்டு படம் முடிச்சு எழுதுனதை எடுத்துட்டோங்கிற திருப்தி அந்த டைரக்டருக்கு வந்துச்சுன்னாலே அந்த படம் வந்து ஒரு நல்ல படமா உருவாகும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். ஸோ அப்படி இந்த படத்தை எடுத்து முடிச்சுட்டு காப்பியா பார்க்கும்போது அந்த ஒரு மன நிறைவு ஏற்பட்டுச்சு. அந்த மன நிறைவுக்கு காரணம் நிறைவான ஒரு தயாரிப்பாளர் எங்களுக்கு அமைஞ்சதுதான் அப்படிங்கிறது மிக நிதர்சனமான உண்மை. ஸோ அவருக்கு நட்சத்திர எண்ணிக்கையில் நன்றிகள் சொ நன்றிகள் சொன்னா கூட அந்த இடத்துல போதாது. அதே போல எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான தொழில்நுட்ப கலைஞர்களுடைய கூட்டணி அது மிக முக்கியமானது. நான் முதல்ல சொன்ன மாதிரி தீபக் குமார் பதி என் நிறைய படங்கள், டிடி ரிட்டர்ன்ஸ் ஆகட்டும், தமிழுக்கு ஒன்றை எழுத்துவோம் அப்படின்னு நிறைய வெற்றி படங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சந்தானம் சாரோட படம் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி பட வெற்றி படங்கள் அவர் பண்ணிட்டு இருக்கும் போதும் இந்த படத்துல அவர் வந்து ஒர்க் பண்ணது ஒரு டிஓபியா மட்டும் இல்லாம ஒரு ஒரு தோள் கொடுக்கிற ஒரு தோழனா, ரொம்ப போராடும் காலகட்டங்கள்ல கூடவே இருந்து அதை தைரியம் சொல்லுகிற ஒரு நண்பனா அப்படின்னு சொல்லி தீபக்குடைய பங்களிப்பு என்னுடைய இந்த இந்த கடந்த ஒரு மூன்று ஆண்டுகள்ல மிக அதிகமான, நான் வந்து என் பையன் பேரை சொல்லி கூப்பிட்டதை விட அதிகமா தீபக் பேரை சொல்லி தான் நான் கூப்பிட்டுருப்பேன் இந்த மூணு வருஷத்துல. அந்த அளவுக்கு என் கூடவே இருந்து இந்த படத்துக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு உறுதுணையா இருந்திருக்காரு. அவருடைய விஷுவல்ஸ் கண்டிப்பா பேசப்படும். நீங்க எல்லாரும் படம் பார்க்கும்போது கண்டிப்பா அதை உங்களால அதை உணர முடியும் நான் நம்புறேன். அதே மாதிரி எடிட்டர் சான் லோகேஷ் அவருடைய எடிட்டிங். ஏன்னா படம் வந்து ரெண்டு விதமான காலகட்டத்தில் நகரும். ஒன்று லைவ்ல போகும், இன்னொன்று ஒரு ஒரு நைன்டீன் ஃபார்ட்டி அப்படிங்கிற ஒரு பீரியட்ல அந்த படம் நகரும். ஸோ அந்த இரண்டையும் இணைக்கிற புள்ளிகளை அந்த எடிட்டிங் அப்படிங்கிற அந்த அற்புதம் அவ்வளோ அசாத்தியமா அது வந்து அழகா இந்த படத்துல நிகழ்த்தி கொடுத்திருப்பாரு சான் லோகேஷ். ஸோ ரொம்ப அற்புதமான எடிட்டர். ஸோ அந்த எடிட்டருடைய பலம் நீங்க ட்ரெய்லர் கட்ஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப அவ்வளவு சுவாரஸ்யமா அந்த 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 எசன்ஸை கெடாம அப்படியே அந்த ட்ரெய்லர்ல கொண்டு வந்து காட்டின ஒரு ஜாலம் அந்த எடிட்டிங் ஜாலமா அமைஞ்சது. அதே மாதிரி இந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர் சண்முகம், ஃபைட் மாஸ்டராக ஒர்க் பண்ண கணேஷ் மாஸ்டர், காஸ்டியூம்ஸ் முக்கியமா அந்த பீரியட் காஸ்டியூம்ஸை கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தின சாய் சார், பல்லவி மேடம், டீனா ரொசாரியோ அப்படின்னு சொல்லி நிறைய கூட்டணி அந்த படத்துல வந்து டெக்னீஷியன்ஸ் எனக்கு ரொம்ப பக்கபலமா அமைஞ்சு அதில் ஒர்க் பண்ணாங்க. குறிப்பா மியூசிக் யுவன் சங்கர் ராஜா. ஸோ அவரோட நான் நிறைய படங்கள் பாடல்கள் எழுதியிருக்கேன். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய டைரக்ஷன் படங்கிறதால அவர் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்தே செஞ்சார் அப்படின்னு சொல்லலாம். அவர் அப்ப துபாயில இருந்த சமயம். ஸோ என்னை கம்போசிங்க்கு சார் அங்கே அனுப்பிச்சிருந்தாரு கணேஷ் சார். ஸோ அங்கே தான் கம்போஸ் பண்ணோம் அந்த முதல் நீங்கள் பாட்டை பாட்டுலேருந்து இப்போ சித்தர் பாடல் எல்லாமே. ஸோ அப்படி ஒவ்வொரு பாட்டுமே அவர் ரொம்ப உட்காந்து மெனக்கெட்டு ரொம்ப, அதுவும் ரீரெக்கார்டிங்ல அவர் ரொம்ப ஈடுபட்டு இந்த படத்தை பண்ணியிருக்காரு. கண்டிப்பா நீங்க முழுசா படம் பார்க்கும்போது ரீரெக்கார்டிங் அவருடைய எப்பவுமே யுவன்னாலே அதுல ஒரு தீம் மியூசிக் அப்படிங்கிறது அவருடைய ட்ரேட்மார்க். அது இந்த கண்டிப்பா இந்த படத்துல மிஸ் ஆகாது. அப்படி ஒரு அழகான படத்துடைய ஸ்பீடே வேற லெவல்ல மாறுச்சு ரீரெக்கார்டிங் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பார்க்கும்போது. ஸோ அப்படி ரீரெக்கார்டிங் ரொம்ப அழகா இந்த படத்துல வடிவமைச்சு கொடுத்தார். இப்படியாக எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுடைய பெரிய ஆதரவோட, நல்ல உழைப்போட, நடிகர்களுடைய பெரிய ஒத்துழைப்போட இந்த படம் அகத்தியா எனக்கு முழுமையா நிறைவடைஞ்சு வெளியாவதற்காக காத்திருக்கிறது. ஸோ இந்த நேரத்துல இந்த படத்தை பத்தி ஒரு சுருக்கமா நெருக்கமாக சொல்லிக்கொள்ள நான் விரும்புறது, இது முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு ஜனரஞ்சகமான ஒரு ரெண்டே கால் மணி நேரம் ரொம்ப ஒரு ரிலாக்ஸா மனம் விட்டு எல்லா குடும்பத்தினரும் வந்து பார்த்து ரசிக்கக்கூடிய வகையில வடிவமைச்ச ஒரு அழகான ஒரு திரைக்கதையோட, நல்ல தமிழ் வசனங்களோட, பாடல்களோட, அதே சமயத்துல எல்லாரும் இப்ப விரும்புற அந்த ஹாரர், காமெடி, இதை கடந்து ஒரு ஃபேண்டசி எலிமெண்ட் அப்படிங்கிற ஒரு புது விஷயத்த இந்த படத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் கலவையாக பார்க்கும்போது அனைவருடைய ஜனரஞ்சக ரசனையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல படைப்பாக இது இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அழுத்தமான ஒரு நம்பிக்கை. நிறைவாக ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு இயக்குனராக சொல்லும்போது, இயக்குனராக மட்டுமல்ல, ஒரு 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 படைப்பாளியாக சொல்லும்போது, எந்த ஒரு படைப்புமே மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்துல ஒரு பயன்பாட்டுக்கு இருக்கணும். அதுதான் ஒரு படைப்பின் இலக்கணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த படைப்பு வந்து எதுவாக இருக்கலாம், அது ஒரு புல்லா கூட இருக்கலாம், அது ஒரு புல்லாங்குழலா இருக்கலாம். புல்லாக இருந்தால் அது நடப்பவர் கால்களில் பட வேண்டும், புல்லாங்குழலாக இருந்தால் அதை எடுப்பவர் கைகள் தொட வேண்டும். ஸோ படைப்பு என்பது மக்களின் பயன்பாட்டிற்கு ஏதாவது ஒரு விதத்தில் அது போய் சேரணும். அப்படி ஒரு முயற்சியாகத்தான் இந்த அகத்தியா ஒரு அழகான கருவை சுமந்து கொண்டு மக்களை நோக்கி, உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நான் சினிமாவிற்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷங்கள் ஆயிடுச்சு. பாடலாசிரியர் அறிமுகமாகி நடித்து டைரக்ஷன் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி அகத்தியா இருபத்தி ஏழு வருஷங்களை கடந்துருச்சு. ஸோ இருபத்தேழு ஆண்டுகளில் நான் சினிமாவுக்குள்ள இருந்து கத்துக்கிட்ட விஷயம் ஒன்னே ஒன்று தான். சினிமாவினுடைய வெற்றி என்பது, சினிமாவில் ஜெயிக்கிறது வெற்றி பெறுவது என்பது தேடி செய்வது அல்ல, அது பலரும் கூடி செய்வதுதான் வெற்றி. சினிமாவின் வெற்றி மட்டும் ஒரு தனிப்பட்ட வெற்றியா ஒரு தனி மனிதர் ஜெயிச்சிட்டார் அப்படி இருக்க முடியாது. பல கலைஞர்களுடைய கூடி செய்வதுதான் ஒரு கலைஞனுடைய வெற்றியா மாறும். அப்படி இந்த அகத்தியான்கிற படைப்பை எடுத்து வந்திருக்கிறோம். உங்கள் எல்லோரோடும் கூடி இந்த வெற்றியை அடைய வேண்டும் என்பது என்னுடைய மிக அன்பான ஒரு வேண்டுகோள். என்னுடைய பேனாவிற்கு உங்களுடைய பேனாக்களை துணைக்கு அழைக்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களோடு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வருகிறோம். வாழ்த்துங்கள். இந்த மிகப்பெரிய வாய்ப்புக்கு என்னுடைய அன்பான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.